நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தலை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டங்களில் அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam மற்றும் கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்களை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய உறுதியேற்கப்பட்டது. வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் கழக வெற்றி வேட்பாளரான திரு பாண்டுரங்கனை வெற்றி பெறச் செய்ய வேலூர் தொகுதி கழக செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் கடுமையாக உழைத்து அவரை வெற்றி பெறச் செய்து அம்மாவின் லட்சிய கொள்கைகளையும் ஆட்சியையும் மலரச் செய்ய வேண்டும் என அனைவரும் உறுதியேற்றுக் கொண்டனர். இந்த செயல் வீரர்கள் கூட்டத்தில் கழக நாடாளுமன்ற மண்டல பொறுப்பாளர் திரு வாசுதேவன், கழக அமைப்புச் செயலாளர் திரு சி ஞானசேகரன் உட்பட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவடியில் வாக்குச்சாவடி முகவர்கள், கழக நிர்வாகிகள், செயல் வீரர்கள், வீராங்கனைகள் பங்கேற்ற ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளர் திரு இ லக்கி முருகன், கழக வர்த்தக பிரிவு செயலாளர் திரு எம் சவுந்தரபாண்டியன், ஆவடி நகர கழக செயலாளர் திரு SKS மூர்த்தி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பங்கேற்று தேர்தலின் போது வாக்குச்சாவடி முகவர்கள் செய்ய வேண்டிய களப்பணிகள் குறித்தும் வெற்றி சின்னமான பரிசு பெட்டகம் சின்னத்தை பொதுமக்களிடம் அறிமுகம் செய்து கழக வேட்பாளர்களை அமோக வெற்றி பெறச் செய்ய வேண்டிய பணிகள் குறித்தும் ஆலோசனைகளை வழங்கினர். கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் போட்டியிடும் திரு கணேஷ்குமார் அறிமுக கூட்டம் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam சார்பில் ஓசூரில் நடைபெற்றது. இந்த அறிமுக கூட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் திரு மாதேவா தலைமை தாங்கி வேட்பாளரை அறிமுகம் செய்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் கழகத்தின் வெற்றி வேட்பாளரை அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய பாடுபட்டு அயராது உழைக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் ஓசூர், கெலமங்கலம், தளி, சூளகிரி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியை அடுத்த சுல்தான்பேட்டையில் SDPI கட்சி சார்பில் கூட்டணி கட்சியான அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வேட்பாளர் திரு தமிழ்மாறனை அறிமுகப்படுத்தும் கூட்டம் கட்சி தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு தமீம் கனி மற்றும் மாவட்ட தலைவர் திரு அப்துல்லா ஹா ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாநில கழகச் செயலாளர் வழக்கறிஞர் திரு வேல்முருகன், புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளரும் முன்னாள் MLA-வுமான திரு அருள் மற்றும் கழக நிர்வாகிகள் திரு AK மூர்த்தி உட்பட பலர் கலந்து கொண்டனர். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வேட்பாளர் திரு ஜோதி முருகனை ஆதரித்து தலைமை கழக பேச்சாளர் திரைப்பட நடிகர் திரு ரஞ்சித் திண்டுக்கல்லில் வீதி வீதியாக சென்று பொதுமக்களிடையே வாக்கு சேகரித்தார். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் திரு ஜோதி முருகனை ஆதரித்து திண்டுக்கல் மாநகர பகுதியான காட் ஆஸ்பத்திரி, கோவிந்தாபுரம், ஐயன்குளம், RV நகர், முத்தழகுப்பட்டி, பாறைப்பட்டி, பேகம்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் பொதுமக்களை நேரில் சந்தித்து பரிசு பெட்டகத்திற்கு வாக்குகளை சேகரித்தார். இந்த நிகழ்ச்சியில் திண்டுக்கல் மாநகர மாவட்ட செயலாளர் திரு ராமுதேவர், அவைத்தலைவர் திரு சவரிமுத்து, ஒன்றிய செயலாளர் திரு கருணாகரன், பகுதி கழக செயலாளர் திரு அன்சாரி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், மகளிரணியினர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் திரு பி சாமிநாதனை ஆதரித்து நடிகர் விக்னேஷ் கிராமம் கிராமமாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கபிலர்மலை ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஆனங்கூர், குன்னத்தூர், பிலிக்கல்பாளையம், சேவூர், கொந்தளம், வெங்கரை, பாண்டமங்கலம், கோப்பன்னாம்பாளையம், இருக்கூர் ஊராட்சி போன்ற பல்வேறு பகுதிகளில் திறந்தவெளி வாகனத்தில் பொதுமக்களிடம் பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். இதில் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டு பிரச்சாரம் செய்தனர்.